சனி பகவான் வந்து வெள்ளி இருக்கிற இடத்துல அதிகமாக ஆட்சி செய்ய மாட்டாருன்றது ஒரு கதை உண்டு. வெள்ளி இருக்கிற இடத்துல, தங்கம் இருக்கிற இடத்துல இல்லை. வெள்ளி இருந்ததுனால் அந்த இடத்துல அவருடைய ஆட்சி பயங்கரமாக இருக்காதான். அதான் ரொம்ப இதாக இருக்க மாட்டார், ரொம்ப டஃப்பாக இருக்க மாட்டார், ஒரு சாஃப்டாக நடந்துக்குவார் அப்படிங்கிறது உண்டு. அதனால தான் பெண்களுக்கு மூதேவி அப்படின்னு ஒன்று நம்ம சொல்லுவோம். மூதேவி அப்படின்னு ஆக்சுவலாக மூத்த தேவி நம்ம மூதேவின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டோம். அது வந்து சிவபெருமான்ட்ட வரம் வாங்கும்போது நான் என்ன ஸ்ரீதேவிக்கு மட்டும் அவ்வளோ ஐஸ்வர்யங்குது, அக்கா நான் எனக்கு எதுவுமே இல்லை அப்படின்னு வரம் வாங்கும்போது சரி என்ன வரம் வேணா நான் பெண்களை மூக்கில் போய் பிடிச்சிக்குவேன், இடுப்பில், அது ஒரு கணக்கு. ஆண்களுக்கு இடுப்பில் ஆசனத்தில் பிடிப்பேன், பெண்களுக்கு மூக்கில் இதெல்லாம் பிடிப்பேன்னு ஒரு வரம் இருக்குது. அதில் மூக்கில் பிடிப்பேன்னு இருக்குது. மூக்கு ரொம்ப முக்கியம். முன்னாடி முகத்தில் மூக்கு ரொம்ப முன்னாடி இருக்கும், முன் பகுதியை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதில் வந்து மூதேவி தரித்திரம் உட்கார்ந்தா அந்த பெண்ணுக்கு வெள்ளின்னா மூதேவியும் இருக்காது, பூதமும் இருக்காது, சனியும் இருக்காது. இவ்வளோதான் மொத்தத்தில் விஷயம். அதுதான் வெள்ளியை இவ்வளோ அளவுக்கு நம்ம வந்து முக்கியத்துவம் கொடுக்குறோம். ஆனால் அந்த வெள்ளியில் சப்தம் இருக்கணும், சவுண்ட் இருக்கணும். சவுண்டு இருந்தால் தான். இப்போ குழந்தைங்களுக்கு பிறந்த உடனே தங்கத்தை இடுப்புக்கு கீழே பயன்படுத்தக்கூடாது. இதுதான் சாஸ்திரங்களும் சம்பிரதாயங்களும் சொல்லுது. இடுப்புக்கு கீழே யார் பயன்படுத்தலாம் அப்படின்னு ஒரு குறிப்பு, சாஸ்திர குறிப்பு இருக்கு. அவங்க தான் அதை பயன்படுத்தணும், வேற யாராவது பயன்படுத்தினா அது சரியில்லைன்னு ஒரு சம்பிரதாய சாஸ்திரங்கள்ல இருக்கு. நமக்கு அது அவசியம் இல்லை. ஆனால் பொதுவாக தங்கம் தரித்திரத்துக்கு உருவாக்கும், கஷ்டத்தை உருவாக்கும், தங்கம் எதிரியை உருவாக்கும். அதனால வெள்ளி இருந்தால் நிலபுலன்கள் நல்லா இருக்கும், அதாவது உற்பத்தி நல்லா இருக்கும். தங்கம் இருந்தால் நம்மகிட்ட பணம் பெருசா தெரியும் நமக்கு. ஆனா எதிரி உருவாகிறதுக்கு வழி, அதனாலதான் அது அவ்வளோ ஒன்றும் பெரிய இது இல்லைன்னு சொல்லப்பட்டது.
Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில பரிகாரங்கள் குறித்து நமக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்களுக்கு விளக்கம் கொடுக்கறதுக்காக அக்னிருத்ரன் குருஜி அவர்கள் நம்ம கூட இணைந்திருக்காங்க. தொடர்ந்து நிறைய விஷயங்கள் பேசலாம். வணக்கம் குருஜி,
வணக்கம், வாழ்க நலம்.
எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்காம.
சரி, இன்னைக்கு நிகழ்ச்சியில வந்து பெண்கள் வந்து இந்த கொலுசு அணிவதனுடைய சிறப்புகள் என்னெல்லாம் இருக்கு, குறிப்பா வெள்ளி கொலுசு தான் வந்து பெண்கள் அணியணும் அப்படின்னு சொல்றாங்க, அதற்கான காரணம் என்ன? அண்ட் தொடர்ந்து நான் இது வரைக்கும் போட்ட பதிவுகள்லயே வந்து நிறைய பேர் வந்து ஏன் தங்க கொலுசு போடக்கூடாது அப்படின்ற கேள்வியும் கேட்கறாங்க. சோ இந்த கேள்விகள் எல்லாத்துக்கும் விளக்கம் உங்ககிட்ட இருந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன்.
வெள்ளி கொலுசு பொதுவாக ஐஸ்வர்யம், இந்த மாதிரி பொருட்கள்லயே மெட்டல் பொருட்கள்லயே ஐஸ்வர்யமானது எதுன்னா வெள்ளி தான், தங்கம் இல்லை. தங்கம் கிடையாது, வெள்ளி தான் ஐஸ்வர்யம்.
தங்கத்தை தான் பூதம் காக்கும், வெள்ளியை காக்காது.
தங்கத்தை பூதம் காக்கும்.
தங்கத்தை பூதம் காக்கும்னு சொல்லுவாங்க. பூதம் வந்து காத்துரும். ஆமா, எப்பவுமே தங்கம் எப்படி அப்படின்னா சத்ரு உருவாக்கும், எதிரியை உருவாக்கும். தங்கம் வந்து எப்பவுமே சத்ரு, எதிரி, பொறாமை இதெல்லாம் உருவாக்கும். அது பொருள் நல்ல பொருள், உயர்ந்த பொருள், ஆனா அது எல்லாரையுமே விரோதியா தான் ஆக்கி வைக்கும். வெள்ளி அப்படி ஆக்காது. வெள்ளி ஐஸ்வர்யம், பழங்காலத்துல இருந்தே இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு விஷயம் இதுதான். அதனால்தான் பூஜை பொருட்கள்லாம் வெள்ளியில இருக்கும், தங்கத்துல இருக்காது. கோடீஸ்வரர்களாக இருந்தாலும் தங்கத்துல வச்சுக்கணும். இப்போ தன்னுடைய இதை பலத்தை காட்டுறதுக்கு தங்கத்துல இருக்கலாம், அக்காலத்துல தங்கத்துல கிடையாது, வெள்ளி தான். ஏன்னா ஐஸ்வர்யம் அதுதான், முழுக்க முழுக்க நிறைய ஐஸ்வர்யங்கள் உகந்தது அதுதான். அந்த வெள்ளியை தான் நாம கொலுசா போட ஆரம்பிச்சோம். சரி, ஏன் இதை போடுறோம் பெண்களுக்குன்னா, பெண்களுக்கு ஐஸ்வர்யம் ரொம்ப அவசியம். அந்த ஐஸ்வர்யம் அவங்களுக்கு தரித்திரம் வரக்கூடாது. பெண்களுக்கு தரித்திரம் வந்தா வீட்டுக்கே தரித்திரம் வந்தா மாதிரி, ஆண்களுக்கு தரித்திரம் வந்தா ஆணுக்கு மட்டுமே வந்ததாக சொல்றாங்க. பெண்ணுக்கு வந்துட்டு வீட்டுக்கே வந்துடுச்சுன்னு அர்த்தம். அப்போ அந்த பெண்களுக்கு தரித்திரம் வரக்கூடாது அப்படின்னா அப்போ அந்த ஐஸ்வர்யம் காலில் இருக்கணும். தரித்திரம் எப்பயுமே கால் வழியாக தான் அதிகமாக ஏறும். சனி கால் வழியாக ஏறும்னு சொல்ற மாதிரி தரித்திரமும் கால் வழியாக ஏறும். அதனால தான் கொலுசு போட்டாக்கா அவங்களுக்கு தரித்திரம் அண்டாது. அடுத்தது, குழந்தைங்களுக்கு ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் கொலுசு போகிறது உண்டு. குழந்தை தெரியும், பிறந்த குழந்தைக்கு ஆண் குழந்தை பெண் குழந்தை. அது எதுக்கு அப்படின்னா அந்த குழந்தைக்கு ஐஸ்வர்யம் இருக்கிறது மட்டும் இல்லாமல் அதுல இருந்து வரக்கூடிய சப்த ஒலி வந்து நெகட்டிவ், அதாவது தீய சக்தியை கிட்ட அண்டாது, கிட்ட வரக்கூடாது. அதுல அந்த கொலுசு சத்தம் இருக்கு இல்லையா, அந்த சப்தத்துக்கு கெட்ட சக்திகள் கிட்ட வராது. அதனால தான் குழந்தைக்கு ஏதோ ஆயிடுச்சு, அதுக்கு பயந்துருச்சுன்னா சொல்றாங்க இல்லையா, அப்படியெல்லாம் ஆகாம இருக்கணும்னா அந்த வெள்ளி கொலுசை போடுறது. ஐஸ்வர்யமும் இருக்கணும், அதே நேரத்தில் கெட்ட சக்திகள் கிட்ட வரக்கூடாதுன்றதுக்கு தான் அந்த மாதிரி ஒரு சலங்கை வச்ச மாதிரி போடுறது உண்டு. ஆனால் அது நாளடைவில் வந்து சலங்கை வச்சுன்னு போனால் மோகினி சுத்துதுன்ற மாதிரி ஆயிடுது. அது தெய்வீக சத்தம் தான். அது மோகினிக்கும் இதுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. எந்த பேயும் கொலுசு சத்தத்தோட வர்றதில்லை. அது சினிமாக்காக கொண்டு வரப்பட்டது தான். அதே மாதிரி ஒரு குழந்தை 8 வயசு பெண் குழந்தை கொஞ்சம் 8-9 வயசு ஆகும்போது சலங்கை வச்ச மாதிரி கொலுசை போட்டு விட்டுருவாங்க. ஏன்னா அந்த குழந்தை நடக்க நடக்க அந்த சப்தமாகப்பட்டது வீட்டில் ஐஸ்வர்யத்தை சேர்க்கும், அவங்களுக்கு ஐஸ்வர்யம் வரும், கெட்ட சக்திகள் வீட்டுக்கு வராது. அந்த குழந்தை பெரியவளை ஆகும்போது, அப்போ 12 வயசுல பெரியவளை ஆவா இல்லையா, வயசுக்கு வரக்கூடிய அந்த நேரத்தில் கண்டிப்பாக அந்த கொலுசு வச்சிருப்பாங்க. யாராக இருந்தாலும் காலில் கொலுசு வச்சிருப்பாங்க. அப்படி வரும்போது இந்த கொலுசு சப்தத்தோட இருக்கும், அதான் படுத்திருக்கும் போதோ நடக்கும் போதோ வரும். வந்தால் அதில் வந்து மொத்தம் 7, இது ஒரு பெரிய கதை இருந்தாலும் ரொம்ப ஒரு நிமிஷத்தில் முடிச்சுக்கலாம். அது 7 நாட்களுக்கு 7 தேவதைகள் இருக்கு. ஒரு பொண்ணு பெரியவள் ஆகும்போது ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு தேவதை வந்து பிடிக்கும். புதன்கிழமைனா ஒரு தேவதை, வியாழக்கிழமைனா, இது வந்து பெரிய வரலாற்று புஸ்தகமே இருக்குது, இது சாஸ்திர புஸ்தகத்துல இருக்கு. இது அப்படியே இருக்கட்டும். அது அதில் சில தேவதைகள் நல்ல தேவதைகள் கிடையாது.
சில தேவதைகள் எப்படி 7 நாள் நமக்கு முக்கியம்னா அதுல சனிக்கிழமை இப்படி செவ்வாய்க்கிழமை அப்படின்னு ஆயிடுச்சு. செவ்வாய்க்கிழமை ரொம்ப நல்ல நாள், மங்களவாரம்னு சொல்லுவாங்க. ஆனா வேற மாதிரி ஆகிப்போச்சு, சனிக்கிழமை இப்படி ஆகிப்போச்சு. இதே மாதிரி அந்த தேவதைகளும் சில நல்ல தேவதைகள் இல்லாத தேவதைகள் இருக்கு. அந்த தேவதைகள் பொண்ணு பெரியவளாகும் போது அண்டுச்சுன்னா திருமண வாழ்க்கையோ புத்திரபாக்கியத்தையோ கல்வி யோகத்தையோ கெடுத்துரும். அதுக்கு இந்த கொலுசு எப்பவுமே காலில் இருந்தா அந்த அசுப தேகத்தை அசுபமா வேலை செய்யாம போகும்னு ஒரு பெரிய நம்பிக்கை. அதனால தான் பெண்கள் பெரியவள் ஆகிற நேரத்துல கண்டிப்பா கொலுசு போட்டு வச்சிருப்பாங்க. இந்த கொலுசுக்கு பின்னாடி இத்தனை விஷயங்கள் இருக்கு. அப்புறம் அந்த புது கொலுசும் திரும்பியும் அந்த மாதிரி பெரியவள் ஆன உடனே முதல்ல அவங்க கொடுக்கக்கூடிய அந்த குழந்தைக்கு போடுறதுல கொலுசு போட்டு உட்கார வைப்பாங்க.
புது கொலுசு போட்டு.
ஆமா, பழசு இருந்தாலும் அதை கழட்டிட்டு புதுசை ஒன்று மாட்டிட்டு தான் தண்ணியை ஊற்றி உட்கார வைக்கிறது நம்மளுடைய பழக்கங்கள். அது அந்த ஒரு 10 நாள் தீட்டுன்னு வச்சிருப்பாங்க இல்லையா, அப்போ அந்த கொலுசு கண்டிப்பா இருக்கும். மற்றதெல்லாம் எடுத்துருவாங்க, தீட்டு தொடக்கூடாதுன்னு. ஆனா கொலுசை மட்டும் வச்சிருப்பாங்க அங்க. ஏன்னா ஐஸ்வர்யம், அந்த நேரத்தில் ஐஸ்வர்யம் பெருகணுன்றதுக்கு தான். அதனால தான் அந்த சப்தமும் அந்த மெட்டலும் யோகத்தையும் ஐஸ்வர்யத்தையும் கொடுக்கக்கூடியது. சனி பகவான் வந்து வெள்ளி இருக்கிற இடத்துல அதிகமா ஆட்சி செய்ய மாட்டாருன்றது ஒரு கதை உண்டு. வெள்ளி இருக்கிற இடத்துல, தங்கம் இருக்கிற இடத்துல இல்லை. வெள்ளி இருந்ததுனால் அந்த இடத்துல அவருடைய ஆட்சி பயங்கரமா இருக்காதான். அதான் ரொம்ப இதாக இருக்க மாட்டார், ரொம்ப டஃப்பாக இருக்க மாட்டார், ஒரு சாஃப்டா நடந்துக்குவார் அப்படிங்கிறது உண்டு. அதனால தான் பெண்களுக்கு சனி வேகமாக பிடிச்சிடக்கூடாது, பெண்களுக்கு தரித்திரம் அதிகமாக வந்துடக்கூடாது. இது மாதிரி விஷயங்களெல்லாம் கணக்கில் இருந்தால் இந்த வெள்ளியை வந்து கொண்டு வந்தது. அந்த காலத்துலலாம் வந்து கம்மலு கூட திருகாணி வெள்ளியில போட்டுக்குவாங்க. தங்கம் கம்மலுக்கு திருகாணி வெள்ளியா இருக்கும். அந்த மூதேவி அப்படின்னு ஒன்று நம்ம சொல்லுவோம். மூதேவி அப்படின்னு ஆக்சுவலாக மூத்த தேவி, நம்ம மூதேவின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டோம். அது வந்து சிவபெருமான்ட்ட வரம் வாங்கும்போது நான் என்ன ஸ்ரீதேவிக்கு மட்டும் அவ்வளோ ஐஸ்வர்யங்குது, அக்கா நான் எனக்கு எதுவுமே இல்லை அப்படின்னு வரம் வாங்கும்போது, சரி என்ன வரம் வேணா நான் பெண்களை மூக்கில் போய் பிடிச்சிக்குவேன், இடுப்பில், அது ஒரு கணக்கு. ஆண்களுக்கு இடுப்பில் ஆசனத்தில் பிடிப்பேன், பெண்களுக்கு மூக்கில் இதெல்லாம் பிடிப்பேன்னு ஒரு வரம் இருக்குது. அதில் மூக்கில் பிடிப்பேன்னு இருக்குது. மூக்கு ரொம்ப முக்கியம். முன்னாடி முகத்தில் மூக்கு ரொம்ப முன்னாடி இருக்கும், முன் பகுதியை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதில் வந்து மூதேவி தரித்திரம் உட்கார்ந்தா அந்த பெண்ணுக்கு ஐஸ்வர்யம் போயிடும். அதனால தான் மூக்கு குத்தி வெள்ளி திருகாணி போடுறது வழக்கம். அங்கே நிற்காது மூதேவி அப்படிங்கிறத. வெள்ளின்னா மூதேவியும் இருக்காது, பூதமும் இருக்காது, சனியும் இருக்காது. இவ்வளோதான் மொத்தத்தில் விஷயம். அதனால தான் வெள்ளியை இவ்வளோ அளவுக்கு நம்ம வந்து முக்கியத்துவம் கொடுக்குறோம். ஆனால் அந்த வெள்ளியில் சப்தம் இருக்கணும், சவுண்ட் இருக்கணும். சவுண்ட் இருந்தால் தான். இப்போ குழந்தைங்களுக்கு பிறந்த உடனே வெள்ளி பாலாடையில் பால் கொடுக்கறது வழக்கம். தங்கத்தில் கொடுக்கலாமே, வசதியாக இருக்கிறவங்க கூட தங்கத்தில் கொடுக்க மாட்டாங்க, வெள்ளி தான் கொடுப்பாங்க. ஏன்னா ஐஸ்வர்யம் அது. இப்படி நிறைய எடுத்துட்டு போகலாம். இடுப்புக்கும் வந்து வெள்ளியில தான் போடுவாங்க, தங்க அருணா கயிறு போட. அந்த குழந்தைங்களுக்கு இப்போ நம்ம பணத்தை காட்ட வசதியை காட்டுறதுக்காக தங்கத்தில் போகிறோம். ஆனால் ரியல் வெள்ளி தான். ஏன்னா தரித்திரம் இடுப்புல உட்காரும்.
ஆண்களுக்கும் பெண்களுக்கும். அதனாலதான் வெள்ளியில கொடி, அருணா கொடி போடணும்னு வந்தது வந்து வெள்ளி இதுதான். எல்லாம் எங்கெல்லாம் பிரச்சனை, எங்கெல்லாம் துன்பம் வருமோ அங்கெல்லாம் வெள்ளியை வந்து கணக்குல வச்சாங்க.
பயன்படுத்தும்.
இது எப்போதுமா எவ்வளவு ஐஸ்வர்யம், இதனால தான் வெள்ளியை பயன்படுத்துது. ஆனா வெள்ளியிலேருந்து வர சப்தமாகப்பட்டது, அதாவது கெட்ட சக்தியெல்லாம் வெள்ளி இருந்தா வராது. இப்போ நல்ல சக்தி வரணும். வெள்ளியிலிருந்து வரக்கூடிய சப்தத்துக்கு லக்ஷ்மி தேவி ஓடி வருவாளாம் அப்படின்னு சாஸ்திரம் சம்பிரதாயம் சொல்லுது. வெள்ளியிலிருந்து வரக்கூடிய சப்தத்துக்கு லக்ஷ்மி ஓடி நடந்து வர்றதில்லை, ஓடி வருவாளாம். அதனாலதான் வந்து அந்த கொலுசு ஜல் ஜல் ஜல்னு போடுற ஒரு சப்தத்தை வச்சிருந்தாங்க. ஆனா இன்னைக்கு அது அந்த சப்தமெல்லாம் கம்மியாகி அந்த சலங்கையெல்லாம் குறைஞ்சி அப்புறம் அங்கே ஒன்று இங்கே ஒன்று வச்சு இப்போ எங்கேயுமே கொலுசுல இல்லை. அந்த மாற்ற இடத்துல மட்டும் ஒரு 3 சலங்கை, அதையும் கைட்டி போட்டுடுறாங்க. சப்தம் வெள்ளி ஓகே ஐஸ்வர்யம். அப்போ அந்த வெளியிலேருந்து வரக்கூடிய யோகம், லக்ஷ்மி கடாட்ச யோகமாகப்பட்டதுக்கு சப்தம் இல்லாமல் போயிடுச்சு இல்லையா? சப்தம் இருந்தா தானே அது வந்து ஒரு சுபமான ஒலி. அந்த வெள்ளி கொலுசுல இருந்து வர சத்தம் எதை வந்து ஒப்பிடுறாங்க அப்படின்னா சங்கொலிக்கு ஈடு. சங்கு ஊதுறாங்க இல்லையா? கிருஷ்ண பரமாத்மா வச்சிருக்கிற சங்குக்கு நிறைய பேர் உண்டு, என்னென்ன சங்கு வச்சிருந்தாரு அப்படின்றது உண்டு. அப்படிப்பட்ட குபேரங்கிட்டையும் சங்கு இருக்கு. அதெல்லாம் ஐஸ்வர்யத்தை கொடுக்கக்கூடிய சங்கொலி. சங்கு ஊதுனோம்னா தேவர்களும் தேவதைகளும் வரும். ஆனா இப்போ சாவுக்குன்னு கொண்டு வந்துட்டாங்க அதை. சங்கு ஊதிட்டான உனக்கு அப்படின்னு கேட்குற அளவுக்கு ஆயிடுச்சு. ஆனா சுபத்துக்கு தான் அது. அந்த சங்கொலிக்கு ஈடு தான் கொலுசுல இருந்து வரக்கூடிய சப்தம். அப்போ தெய்வங்கள்லாம் ஓடி வரும் அந்த சப்தம் கேட்குற இடத்துக்கு, ரொம்ப இனிமையான ஒரு சவுண்டுன்னு வருமா. இன்னைக்கு அதெல்லாம் குறைச்சி வெறும்னு சப்தமே இல்லாத கொலுசு எல்லாரும் போட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்மளுடைய பலன்கள் இருக்கும். ஆன்மீகம் நம்பினால் இதெல்லாம் சேர்த்து தான் எடுத்துக்கணும். இதுதான் இவ்வளவு விஷயத்துக்கு உண்டானது. வெள்ளியை பயன்படுத்துங்க அப்படின்றதுக்கு இவ்வளவு விஷயங்கள் இருக்கு.
சோ இப்போ தங்க கொலுசு போடலாமா அப்படின்ற சந்தேகம் தொடர்ந்து நிறைய பேர் கேக்குறாங்க. அதை நிறைய பேர் போடக்கூடாதுன்னு ஆன்மீக ரீதியா சொன்னாலும் அதற்கான காரணம் என்ன அப்படின்றதையும் கேக்குறாங்க.
தங்கம் பொதுவாக நான் பொதுவாக சொல்லிட்டேன், தங்கம் ஐஸ்வர்யம்னு நம்ம சொல்றோம். ஆனா அந்த ஐஸ்வர்யம் என்னன்னா பொறாமையும் கஷ்டத்தையும் எதிரியும் உருவாக்கக்கூடியது தான். தங்கத்தை இடுப்புக்கு கீழே பயன்படுத்தக்கூடாது. இதுதான் சாஸ்திரங்களும் சம்பிரதாயங்களும் சொல்லுது. இடுப்புக்கு கீழே யார் பயன்படுத்தலாம் அப்படின்னு ஒரு குறிப்பு, சாஸ்திர குறிப்பு இருக்கு. அவங்க தான் அதை பயன்படுத்தணும். வேற யாராவது பயன்படுத்தினா அது சரியில்லைன்னு ஒரு சம்பிரதாயம் சாஸ்திரங்கள்ல இருக்கு. நமக்கு அது அவசியம் இல்லை. ஆனா பொதுவா தங்கம் தரித்திரத்துக்கு உருவாக்கும், கஷ்டத்தை உருவாக்கும், தங்கம் எதிரியை உருவாக்கும். அதனால காலும் கீழே வேண்டாம் அப்படின்னு சொல்லப்படுறதான். தங்கத்தை பூதம் காக்கும்னு சொல்லுவாங்க. பூதம் கூட வந்து தங்கத்தை பார்த்துட்டு இருக்கும் அப்படின்னு சொல்றதுனால இடுப்புக்கு கீழே வேண்டாம் அப்படிங்கிறதான். இடுப்புக்கு மேல நம்ம ஆபரணங்களா போடுறோம். அடுத்ததா ஒரு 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 வரமுறையான ஒரு வார்த்தை உண்டு. தங்கம்லாம் லட்சுமி கடாட்சம், அதை கொண்டு போய் காலில் போட்டோம்னா நம்ம வந்து அது ஒரு அவமரியாதையா இருக்கும்னு ஒரு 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 வழக்கம் இருக்குது. அதை அப்படியும் எடுத்துக்கலாம். மொத்தத்தில் தங்கம் ஒரு சுபம், அதாவது நல்ல விலை உயர்ந்த பொருள். நம்ம அது கையில் இருந்தால் நமக்கு பெரிய விஷயம்தான். இன்னைக்கு கோடீஸ்வரா, இன்னைக்கு விற்கிற விலைக்கு அது ஒன்று இருந்தால் ஒரு 10 சவரம் இருந்தாலுமே பெரிய விஷயம்தான்னாலும், பட் எதிரிகளை உருவாக்கும், கஷ்டத்தை உருவாக்கும் அப்படின்னா. ஒரு நாட்டு மேலே ஒருத்தர் படம் எடுக்கிறாங்கன்னா எதை வச்சு படம் எடுப்பாங்க தெரியுமா? கேள்விப்பட்டீங்களா?
தங்கம், என்ன இருக்கு?
அந்த நாட்டில் அதிகப்படியான தங்கம் இருந்தால் இவன் படையெடுத்து இவங்களெல்லாம் அழிச்சுட்டு எடுத்து விடுவான். இது அக்காலத்துல இருந்தே இருக்குது. வெள்ளி இருக்குதுன்னு சொல்லி அவனும் படையெடுக்கல. ஆனா வெள்ளி இருந்தால் ஐஸ்வர்யம் இருக்கும். வெள்ளி இருந்தால் நிலபுலன்கள் நல்லா இருக்கும், அதாவது உற்பத்தி நல்லா இருக்கும். தங்கம் இருந்தால் நம்மகிட்ட பணம் பெருசா தெரியும் நமக்கு. ஆனா எதிரி உருவாகிறதுக்கு வழி, அதனாலதான் அது அவ்வளோ ஒன்றும் பெரிய இது இல்லைன்னு சொல்லப்பட்டது. பூமிக்குள்ள தங்கத்தை புதைச்சா கூட சரி, அந்த தங்கத்தை திருப்பி எடுக்கவே முடியாது. பூமியில புதைச்ச தங்கம் ரெண்டாவது நமக்கு கிடைக்கவே கிடைக்காது.
ஓகே.
ஆமா, காரணம் பூதம் காத்துறோம்னு சொல்லுவாங்க அதை. அப்படிப்பட்ட பொருள் தான் அது. நம்ம வந்து புதுசா சொல்லலை, பழங்காலத்துல இருந்தே இருக்கக்கூடியது தான். எங்கேயாவது நோண்டும் போது பார்த்தா தங்க புதையல் கிடைக்குமே, எவ்வளோ வருஷத்துக்கு முன்னாடி உள்ளதா இருக்கும். ஆனால் பல பேர் புதைச்சி வச்சது தான். அப்போல்லாம் வந்து லாக்கர் இருந்தது பூமி தான். இப்போதான் நம்ம பேங்க்கு வீடு லாக்கர் வச்சுக்கிறோம். அப்போல்லாம் லாக்கர் எதுன்னா பூமியை தான் லாக்கராக பயன்படுத்தினாங்க. கீழே பொச்சு வச்சிருவாங்க, அது யாருக்கும் தெரியாது. அதான் தங்கம் காலுக்கு வேண்டாம், கஷ்டத்தை கொடுக்கும் அப்படின்ட்டு ஆயிடும். ஓகே,
சரி, இன்னைக்கு நிகழ்ச்சியில பெண்கள் வந்து வெள்ளி கொலுசு அணிவதனுடைய சிறப்புகள் என்னெல்லாம் இருக்கு, அதை ஏன் நம்ம பயன்படுத்துறோம் அப்படிங்கிறத பத்தி ஒரு முழு விளக்கம் எங்களுக்காக கொடுத்தீங்க. அதுல குறிப்பா தங்கம் அணியக்கூடாது கொலுசு அப்படின்றதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறதையும் எங்களுக்காக சொன்னீங்க. ரொம்ப நன்றி குருஜி.
நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.